ஓம் நம சிவாய வாழ்க திரு அண்ணாமலையாரே போற்றி ஓம் குரு வாழ்க வணக்கம் புது வசந்தம் டிவி அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியின் சிவகுருஜி சிவராஜன் அன்பு கலந்த வணக்கங்கள் நம்ம வருகிற ஆங்கில புத்தாண்டு கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டு மாதங்களுடைய பலனை வந்து நம்ம இந்த குடியில் பார்க்கறக்கோம் அது ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு சிறப்பான பலனை ஒரு ஒரு செய்ய இருக்குது வாங்க அதை பற்றி பார்ப்போம் அந்த வகையில் நம்ம பார்க்கக்கூடிய ராசி கும்பராசி இந்த கும்பராசி என்பர்களுக்கு இந்த ஆங்கில புத்தாண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகச்சிறப்பான சிறப்பான செய்ய இருக்குது இந்த பன்னெண்டு மாத காலங்கள் நீங்கள் வாழ்க்கையில் எண்ணியதெல்லாம் வெளியுறு மாதமாக அமைய போகிறது ஏன்னா உங்களுக்கு ஜெம்மச்சனியாக போயிட்ருக்கு அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இந்த மூணு மாத காலம் விரேச்சனி வக்கர வக்கரத்தில் போயிருந்தார் கண்டிப்பாக உடல் பிரச்சனை உடல் உபாதை உடலை கத்தி வைக்கிறது உடல் ஆப்ரேஷன் இல்லை ஏதோ வகையில் ஆஸ்பத்திரி செலவு விரை செலவு இல்லை திருமணம் சார்ந்த விஷயங்கள் நடைபெறுறது ஏதோ ஒரு வகையில் விரையச்சலாவே ஆகிட்டு இருக்கும் இந்த இப்போது பார்த்தீங்கன்னா இந்த இந்த ஆங்கில புத்தாண்டு இப்போது இந்த விரைச்சலவெல்லாம் செலவெல்லாம் உங்களுக்கு சேமிப்பு தன்மை கொடுக்க போகுது போகுதுன்னா சரிங்களா ஏன்னா இந்த ஆங்கில பிறக்கையில் குரு வக்கரவர்த்தி ஆகிறார் மாரி பிறந்த திருக்கணிமுறை இப்படி வக்கரவர்த்தி ஆகிறார் அப்போ இந்த ஆங்கில புத்தாண்டு பிறக்கையில் குரு வக்கரவர்த்தி அப்போ குரு வக்கரவர்த்தி ஆகிட்டாவே பணங்காசு தட்டுப்பாடாக வராது காசு விஷயத்தில் இருந்த தலை தாமதம் நீங்கும் கடன் பிரச்சனை நீங்கும் ஏன்னா உங்களுக்கு குரு பகவான் என்ன பண்ணுறார் கும்பராசிக்கு மூன்றாம் பாவத்தில் இருக்கிறார் ரெண்டில் ராக இருக்கார் அப்போ உங்களுக்கு இந்த பண விஷயத்துல தட்டுப்பாடு நீங்கோம் சில உங்களுக்கு வெளியூர் வெளிநாடு போகலாம்னு நினச்சிருப்பீங்க பணம் காசு கையில் கிடச்சிருக்காது ஒருத்தட்ட கேட்டிருப்பீங்க ஒரு கடன் கேட்டிருப்பீங்க இல்லை யாரோ ஒருத்தட்ட உதவி கேட்டிருப்பீங்க அது தள்ளிகிட்டே போயிட்டுருக்கோம் ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மே மாதத்துக்கு அப்புறம் இந்த வருடத்தில் மே மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு வெளிநாடு வெளியூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய அமைப்பை கொடுக்கும் சரிங்களா அந்த ஒரு பாக்கியத்தை கொடுக்க போகிறார் இந்த அவரோட காலத்தில் மே மாதத்துக்கு அப்புறம் சரிங்களா அதே போல் ரெண்டில் ராகு இருக்கிறார் வாயை வைத்து பிழைக்கக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக வருமானம் சார்ந்த விஷயத்தில் மறைமுகமான லாபங்கள் கிடைக்கும் சரிங்களா ரெண்டு தொழில் பண்ணுறவங்க அதே போல் ஏற்றம் இறக்குமதி பண்ண பண்ணுறவங்க டிராவல் வச்சுருக்கவங்க ட்ராவல் ஏஜென்சி வச்சுருக்கவங்க அதே போல் ஹோட்டல் வச்சுருக்கவங்க இவங்கெல்லாம் ஒரு அருமையான காலமாக இந்த ஊரோட கால அமையும் தொழில் இருந்தால் பிரச்சனை தலைத்தாமல் நீங்கும் என்ன சாமி செம்மசனியாக இருக்குது இப்படி சொல்கிறீங்க அப்படின்னா செம்மசனியாக இருந்தாலும் அது என்ன ஒரு மனதளவில் தான் உங்கள் வளர்ச்சில் கொடுக்கும் ஆனால் அது தெளிவாக சிந்தனை பண்ணி எடுத்துட்டீங்கன்னா சக்ஸஸ் பண்ணிடலாம் அப்போ மனதை பாதிப்பு கூடிய தான் சனி சரிங்களா அப்போ என்ன பண்ணும் சனி பகவான் எப்போவுமே நம்ம எதை ரொம்ப அதிகம் விருப்பப்படுறோமோ அதில் தான் கை வைப்பார் அதனால் நீங்கள் மனதளவில் தான் பாதி பாதி பாதிப்பை கொடுப்பார் அதை பண்ணிட்டீங்கன்னா சக்ஸஸ் ஆகிடும் அப்போ அப்போ இந்த ஒரு காலம் என்ன ஆக போகுது உங்களுக்கு அந்த சக்ஸஸாக கொடுக்க போகுது ஏன்னா அவர் நாளில் குரு போயிடுவார் மே மாதத்துக்கு அப்புறம் சுகஸ்தானம் வலுவடையுது அப்போ சுகம் என்றால் என்ன குடும்பத்தில் பிரச்சனை இல்லாமல் இருக்குது வருமானம் சந்தோஷத்தில் பிரச்சனை இல்லாமல் இருக்குது தொழிலில் பிரச்சனை எல்லாத்தையும் பிரச்சனை இல்லாமல் இருக்குது தான் நான்காம் போகும் அப்போ நான்காம் மாதம் சுகஸ்தானம் அதிகமாக உங்களுக்கு எல்லாமே சுகத்தை கொடுத்துருவார் ரெண்டில் ராகு இருக்கும்போது வருமானம் பிரம்மாண்டமாக இருக்கும் ரெண்டு தொழில் பண்ணுறவங்க ஏன்னா அவர் ராகு புதன் சாரத்தில் போகிறார் அப்போ வாயு வச்சு பழையக்கூடியவர்கள் வாய் மூலமாக சம்பாதி உள்ளவங்க ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க கடகனி வச்சிருக்கவங்க இவங்களா வந்து வருமானம் சந்தோஷத்தில் இந்த பிரச்சனை தீரும் உடல் உபாதைகள் எந்த ஒரு பிரச்சனை தீரும் ஏன்னா சுகஸ்தானத்துக்கு போயிடுவார் அப்போ இந்த வருட துளக்கத்தில் இருந்தே விளையாடும் போது சுகஸ்தானம் வலுவடையுது அப்போ முன்னே குரு ஆட்சியாக இருக்கிறார் முள்ளே குரு வக்கரவர்த்தி ஆகிட்டார் முள்ளே குரு மேஸ்தலாக இருக்கார் அப்போது சகோதர வழியிலேருந்து ஆதரவு கிடைக்கும் எழுக்கிற முயற்சியில் உங்களுக்கு வந்து என்ன பண்ணும் தின்னமாக இருப்பீங்க அதே போல் வளர்ப்பு பிராணிகள் வாங்குவீங்க அடிக்கடி பேரம் சொல்லி வாங்கிப்பாக கொடுக்கும் வெளியாகோ வெளியானோ வெளியூரோ கண்டிப்பாக ஒரு வருடத்துக்குள்ளே கும்பராசன் போய் கண்டிப்பாக செல்வீங்க சரிங்களா அதே போல் குடும்பத்தில் மகிழ்ச்சி நடக்கும் ஏன்னா மூணில் கூடு இருக்கும்போது கண்டிப்பாக என்ன பண்ணுவார் திருமணம் சார்ந்த விஷயத்தில் தலை தாமதத்தில் நீக்கி கொடுப்பார் குழந்தை பாக்கியம் இல்லாமல் குழந்தை பாக்கியத்தை கொடுப்பார் செம்மசனி கூட கண்டிப்பாக சுப காரியங்கள் நடக்கும் செம்மச்சனி யாரு இருந்தாலும் சரி சுப காரியங்கள் செய்வது நல்லது குழந்தை பாக்கியத்தை கொடுக்கும் திருமண சார்ந்த விஷயத்தில் நடைபெறும் இல்லை சுப நிகழ்ச்சி நடைபெறும் செம்மசனி யார் இந்த மனதளவில் தான் பாதி ஒரு மனதளவில் தான் ஒரு பாதிப்பு கொடுக்கும் அப்போ நீங்கள் மனதை தெளிவாக பண்ணுவாங்க சரிங்களா அதனால் மனதை மட்டும் தைரியமாக வச்சுக்கோங்க அந்த அந்த பாக்கியத்தை இப்போ மறக்கூடிய அந்த புத்தாண்டு உங்களுக்கு கொடுக்கும் சரிங்களா அதனால் இந்த புத்தாண்டு வந்து உங்களுக்கு ஆங்கில புத்தாண்டு வந்து வருமானம் சார்ந்த விஷயத்துலேயும் உங்கள் உடல் சுகம் சார்ந்த விஷயத்துலையும் நல்ல பலனை கொடுக்க போகுது அதே போல் உங்களுடைய சுய ஜாதகத்தில் பார்த்து குரு பகவான் பகவான் சனி பகவான் எப்படி இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் செம்மசனியாக இருந்தாலும் விதி ஜாதத்தில் நல்லா இருந்துட்டார்னா ஒரு யோகத்தை கொடுத்துருவார் இப்போ சனி இதேவங்க மூணு ஆறு பதிமூணில் இருந்துட்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு கண்டிப்பாக விதிக்கிற ராசிக்கு இருந்துட்டார்னா கண்டிப்பாக உங்களை என்ன பண்ணுவார் நீங்களே வந்து பிரம்மணமாகிருவீங்க மண்மனையில் திடீர் யோகம் ஏற்படும் மண் மணி மூலம் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும் ஏன்னா சனி போகிறது அவிட்டோம் கண்டிப்பாக ஜெம்மசனியாக இருக்கும்போது கண்டிப்பாக வீடு வாசல் கட்டுவீங்க வீடு வாங்குவீங்க இல்லை ஒரு இடம் வாங்குவீங்க இல்லை ஏதோ ஒரு வகையில் மண் சார்ந்த யோகத்தை அவங்களுக்கு கொடுப்பார் கண்டிப்பாக கோர்ட்டு கேஸ் பிரச்சனை கண்டிப்பாக சாதமான சூழலே கொடுக்கும் சரிங்களா அதனால் இந்த இந்த ஒருவர காலம் கும்பராசினவங்களுக்கு என்ன பண்ண காலம் ஒரு நல்ல விஷயமாக நடக்கூடிய காலமாக இருக்கும் கண்டிப்பாக தொழில் விருத்தி ஏற்படும் வருமானத்தில் நல்லாயிருக்கும் ரெண்டில் ராகு கண்டிப்பாக பிரம்மாண்டமான ஆசைகள் இருக்கும் வருமானத்தையும் எட்டிப்பாய் கொடுக்கும் சரிங்களா அதே போல் உங்களுக்கு ராசிநாதன் வருவதால் உங்களுக்கு கண்டிப்பாக எழுக்கிற முடிவு இனிமேல் திண்ணமாக இருக்கும் நாளில் குரு வந்து வக்கரவர்த்தி ஆகி போகிறார் கண்டிப்பாக முழு நாளுக்கு போகும்போது கண்டிப்பாக சுகங்கள் அதிகரிக்கும் சுகஸ்தானம் அதிகரிக்கும் உடலில் உள்ள பிரச்சனை அண்ணினால் பிரச்சனை வியாதி இந்த மரத்துக்கு எல்லாமே தீர்வாகிடும் அதே போல் இந்த ஜெம்மசனமும் யாரெல்லாம் கருணமுடியை கருத்து வேறுபாடுச்சும் அவங்க இப்போ இப்போ சேரக்கூடிய காலமாக இருக்கும் அதே போல் பிரிவினை கொடுத்த மனைவி யாரெல்லாம் சேருவாங்க டிரைவர் ஆனவங்களுக்கு கண்டிப்பாக மரபணம் சார்ந்த விஷயத்தில் வந்து அதிகமாக நடக்கும் சரிங்களா பொதுவாகவே இந்த கும்பராசிரியர் மகள் இப்போ மரியாதை புகழ் அதிகமாக வந்து வந்து சேரும் இப்போ அதை விரும்புவாங்க கண்டிப்பாக அந்த புகழ் மரியாதையெல்லாம் கண்டிப்பாக கிடைக்குங்க சரிங்களா அதில் இந்த ஒரு காலம் இந்த கும்பராசிரியர் மகளுக்கு நினைத்த காரியங்கள் நீங்கும் தொழில் பிரச்சனை இந்த தடத்தை நான் கண்டிப்பாக நீக்கிக் கொடுக்கும் சரிங்களா அதனால் க கண்டிப்பாக இந்த ஆங்கில புத்தாண்டுங்கிறது உங்கள் நூற்றுக்கு அறுபத்தஞ்சு சதவீதம் கண்டிப்பாக தான் செய்ய போகுது சரிங்களா அதனால் இந்த கும்பராசி அம்மர்கள் யாராக இருந்தாலும் சரி இந்த வருடத்தில் நீங்கள் வந்து செய்ங்க அதாவது உள்ள அந்த குழப்பத்தை நீக்கக்கூடிய காலாட்டம் இது அதனால் உங்கள் ஈஜா பார்த்துக்கிட்டு உங்களுடைய கிரகங்கள் எப்படி இருக்குது தசாப்தினு பார்த்துக்கிட்டு அதுக்கேற்றப்பட உங்கள் முடியல எடுங்க கண்டிப்பாக உங்களுக்கு உடல்நிலை பிரச்சனை எல்லாமே சால்வ் ஆகிரும் போல் செவ்வாய் அவிட்டம் செவ்வாயில் செல்லும்பொழுது அவிட்டம் ப்ளஸ் சதயத்தை போகும்போது உங்களுக்கு எல்லா இடத்துலையுமே வெற்றி கூடிய தன்மையை கொடுக்கும் அதே போல் ராகு புதன் சாரை செல்லும்போது கண்டிப்பாக பத்திரப்பதிவு பத்திரம் போகிறதோ இடம் வாங்குறதோ கண்டிப்பாக நடக்கும் ஒரு சாலத்தில் பத்திரப்பதிவு பண்ணுவீங்க தொழிலுக்காக வெளியே வெளி வெளிநாடு செல்வீங்க சரிங்களா இடம் சார்ந்த விஷயத்தில் இந்த பிரச்சனைகள் தீரும் லோன்ஸ் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை தீரும் க கவர்மெண்ட் அரசு ஆதாயம் கிடைக்கும் அரசியல் எடுத்தீங்கன்னா அரசியலில் வந்து வருமானம் கிடைக்கும் அதே போல் எதிர்பாராத லாபத்தம் எதிர்பாராத அதிர்ஷ்டம் எதிர்பாராத ஒரு பண வரவு உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு இந்த மே மாதத்துக்கு அப்புறம் கண்டிப்பாக அதை பயன்படுத்தியங்க இந்த வ ஆங்கில புத்தாண்டு எல்லா வகையிலையும் உங்களுக்கு நின்று அடிச்சு இருந்த எண்ணங்கள் எல்லாம் ஈடேறும் வருடமாக இந்த வருடம் இருக்கும் ஒரு சிறப்பாக இருக்குது சரிங்களா